கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா சொல்லாதடா, என்ன சொல்லலாம்?
அதுக்கப்புறம் என்ன தெரியாது.
பட்டி படுங்க
பட்டி படுங்க சொல்லு. பட்டி படுங்க பாப்பாட படுங்க.
கண்ணா பாய் கோவிந்தா
கோவிந்தா பாய்.
அது முட்டுமா அந்த மாடு?
தெரியல.
இவங்கெல்லாம் கவர் ஆகிறாங்களே.
யாரும்
இல்லை, யூடியூப்ல போட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அட்டை வந்து எல்லா சட்டியும் உள்ள வச்சுட்டாப்ல. எல்லா சட்டியும் உள்ள இருக்கு, வெளில பிளாஸ்டிக் சட்டியா இருக்கு வெளியில. அப்பதான் முன்னாடியே வரேன், எல்லா சட்டியும் எடுத்து ஒளிச்சு விட்டாங்க. நீ வரீங்க.
பட்டி பழைய
டேய் அருவா கொண்டாடா. சூர்யா.
அதை போட இங்கே போட.
முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊத்திக்க, தண்ணி ஊத்திக்கம்மா, தண்ணி ஊத்திக்க.
பாத்தியார் வீட்டுல விசேஷமா
சாப்பிட்டுக்கிட்டு போங்கடா,
சட்டியில கலக்கி வச்சிருக்கு.
சாப்பிட்டுக்கிட்டு போங்கடா.
வெள்ளைக்கிட்டு எங்க?
உலகத்துல இருக்குது ஐயா.
ஆ எடுத்துடா போ, எடுத்தா வெள்ளை கட்டி மெயின் எடுத்துவாங்க.
பரம்பரையா பரம்பரையா பொங்க வைக்கிறீங்க.
அங்க இருக்கு பாருங்க.
எங்க
இந்த இல்லையா?
இல்லையா?
எடுத்துடா, வெள்ளை கட்டி தான் வைக்கணும் மெதுவா.
அதான் ஒரு மொத்தமா ஜிபே.
ஜிபேல ஜிபே ஜிபே பண்ணிக்கிறாங்களா எல்லாம் கட்டிக்கு?
ஆ okay okay very good.
GPay பண்ணிடா.
வெள்ளை கட்டி தான் மெயின் வைக்கணும். வெள்ளை கட்டி வைக்கணும்.
வெள்ளையடி ஜிபே.
வெள்ளை கட்டி எல்லாமே சிப்பியாடா. என்னங்கடா அது கொடுமையா இருக்கு உங்களோட.
கோவிந்தா. ஏ சாமி முடியல கோவிந்தா.
சாமி கும்பிட
கோவிந்தா. ஏ சூர்யா ஸ்ரீ கோவிந்தா இங்க வா.
ரொம்ப நான் காசுல எடுத்து வந்தா போதும். ஒரு இல்லம்மா
ஏ பெரசலா கோவிந்தா இங்க வா.
போடா, இப்ப வெள்ளத்தை எடுத்து போடா. என்ன பண்ணிட்டு இருக்கானே வெள்ளை கட்டி இருக்கானே.
அடுத்த வருஷத்துக்கு கோய் அடுத்த வருஷத்துக்கு கோயிந்தா ஓடுனாலும் ஓடிடுவார்.
வெள்ளா வெள்ளா கோவிந்தா.
நீங்க போட்ட போடுக்கு
சா கும்பிடுங்க சபா.
நீங்க போட்ட கோயிந்தாவுக்கு அடுத்த வருஷம் கோயிந்தா என்ன சொல்றாரு தெரியல.
ம் ம் உண்மையா
அப்பத்தா கோவிந்தா வேமாங்க அப்பத்தா.
அப்பத்தா கோயிந்தா,
அப்பத்தா கோவிந்தா.
கொண்டாங்க. வெள்ளை கட்டி தான் மெயின் வைக்கணும்.
ஆயா கோயிந்தா, அப்பத்தா கோயிந்தா, வாத்தியாருக்கு ஒரு கோயிந்தா
ஆ எல்லாம் கும்பிடுங்க.
இப்போ
போடுங்கடா.
குடு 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 சாமியை குடுங்க.
மாமா
சாமி கும்பிடுங்க.
மாமா வீட்டுல ஒரு மாசத்துக்கு பால் பாயசம் தான்.
தேங்காய் பூரா எடுத்துட்டு போயிருக்கான்ல. தேங்காய் பாயாசம் தான். நீ
சாமியில கும்பிடுங்கடா. அதே வெள்ளை கட்டி வெள்ளை கட்டினே தெரியாம.
நீ தேங்காயில குறியாரு.
ஆ வெள்ளை கட்டி தேங்காய் எண்ணெய் இருக்கிறாங்க.
அந்த காலத்துல சாமியை கும்பிட்டு இருக்கும் போதே புறக்கி எடுக்கிறது போயிட்டு
ஒரு வாணி எடுக்கிறா டேய்.
வாழைப்பழத்துலயும் தேங்காயிலையும் தான் போறது.
ஆ
அக்கா போங்க.
அட எடுக்கடா, என்னடா ஒண்ணு எடுக்காம நிக்கிறியா?
இந்த அடுத்தது பாரு.
எடுக்கிறானா எடுக்க மாட்டேங்கிறா.
ஓ, இதுக்கு தான் வெள்ளை கட்டி கேட்டீங்களா நீங்க?
தேங்காய் கோவிந்தா, வெள்ளை கட்டி
இப்பதான் புரியுது.
ஆ வாழைப்பழமாம்டா.
கோவிந்தா, வாழைப்பழம் கோவிந்தா, வாழைப்பழம் கோவிந்தா,
மம்பட்டி எட்டு போயிருங்க.
என்னடா அண்ணன் என்னடா வாழைப்பழம் கும்பிடா.
இந்த இந்த சட்னிக்கு ரெடி ஆக்கிட்டான் நிறைய
துண்டை பிடிங்க மாமா, துண்டை
இந்த கூட
எல்லா வீட்லயும்.
பிடிங்க.
ஆ துண்டு வேணாம்டா, கையில் அடிப்பான் வேஸ்டா இருக்கா. இப்போ பழங்களை பிங்கடா. ஒண்ணுமே திங்க மாட்டேங்கிறியா, எடுக்க மாட்டேங்கிறியா? எடுங்க.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா என்னடா கோவிந்தா சட்டை பூரா நாரே கோவிந்தா.
என்னடா இது?
ஏண்டா
ஏய் ஐயா சட்டையை நான் எடுத்துக்கிட்டியா? அது வெள்ளை சட்டையா?
கோவிந்தா
வெள்ளை சட்டையை போட்டு இப்படியா பண்றது?
இந்த உனக்கு
யாரு மருமையனா?
சட்டையை பூரா நாரே வச்சுட்டா கோவிந்தாக்கா.
அதான்.
ஏ பெரியப்பு
கள்ளி பேரா கோவிந்தா, கோவிந்தா வாடா கோவிந்தா,
மாட்டின கோவிந்தா, அடுத்து மாட்டின கோவிந்தா.
கோவிந்தா.
ஏ இங்க விட எடுத்துக்கிறங்க கரும்பு
டேய் யாருமே அப்புறம் கரும்பை தடிங்களா?
கறிக்கரை தான்டா கோவிந்தா உனக்கு.
அவ்வளோண்ணா வாங்க.
போதுமா? தம்பி அங்கே போகணும்ல சூர்யா வீட்டுக்கு.
சூரிய போயிட்டு வந்தாச்சு.
நீ இந்த வீட்டுல கோவிந்தா போடுறது அவ்வளோதானா?
நீ அவ்வளோதான், அம்மாவோட தான் கடைசி.
சரி, அடுத்த வருஷம் நம்மெல்லாம் யார் யார் எங்கெங்க இருக்கோமோ யாருக்கும் தெரியல.
இந்த வருஷம் சந்தோஷமா வரணும் இந்த மாதிரியே
ஆமாம், எல்லாம் முடிஞ்சு. எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு பொங்கலுக்கு வந்தேன். பசங்களோட நல்லா ஜாலியாக முடிஞ்சு.
ஜாலியா.
அவ்வளோ.